சின்ன வயசுல எல்லோருமே மேகத்த பார்த்துருப்போம். மேகங்கள பார்க்கும்போது, நம்மளுக்கு சில சமயம் ஒரு மேகம் பார்த்தா யானை மாரி இருக்கும், ஒண்ணு முயல் மாரி இருக்கும். இப்படி ஏதோ ஒரு தோற்றம் நம்மளுக்கு தட்டுப்படும் இல்லையா? அப்ப என்ன பண்ணுவோம்? நண்பர்கள கூப்பிட்டு காமிப்போம். "அங்க பார்த்தியா அந்த மேகம் யானை மாரி இருக்குல்ல, முயல் மாரி இருக்குல்லன்னு" சொல்லுவோம். அவங்க ஏத்துக்குவாங்க, ஏத்துக்காம போவாங்க. அந்த யோசிச்சு பாருங்க, உண்மையிலேயே மேகம் வந்து யானை போல இருக்கா? இல்ல நம்மளுக்கு தெரிஞ்ச யானைய அந்த மேகத்துல பார்க்குறோமா? வாழ்க்கையும் அப்படிதான். அதாவது வாழ்க்கை நிகழ்ந்து கொண்டே இருக்கு. அதுல என்ன நம்ம பார்க்குறோம்? நம்ம வாழ்க்கையில எக்ஸாக்ட்டா இருக்கிறத பார்க்குறோமா? இல்ல நம்மளுக்கு தெரிஞ்சத வாழ்க்கையில வே- போட்டு பார்க்குறோமா? இத நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா பொதுவா அறிவுங்கிறது என்ன அப்படின்னா, இந்த மாரியான ஒரு புரிதல் தான். அதாவது இப்ப யானை அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, அந்த யானைய நம்ம மனசுக்குள்ள வருத்தர்றோம். அந்த யானையே நம்மளுக்கு தேவை கிடையாது. இப்ப யானைன்னா நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், யானை எப்படி இருக்குன்ட்டு. உண்மையிலேயே யானைங்கிற ஒரு மிருகமே அழிஞ்சு போச்சுன்னா கூட நம்மளுக்கு யானைன்னா ஒரு மனசுல ஒரு உருவம் இருக்கும். அறிவுங்கிறது அந்த மாரி தான். யாரோ ஒண்ணு எதையோ பார்க்குறாங்க. அது மூலமா ஏதோ புரிஞ்சுக்கிறாங்க. அத ஒரு குறிப்பிட்ட விதத்துல வெளிப்படுத்துறாங்க. அத நாம கிரகித்துக் கொள்றோம். அது அறிவா போயிடுது. ஸோ, அப்புறம் என்ன பண்ணோம்னா, அந்த அறிவ வந்து யார் வேணாலும், எங்கே வேணாலும் பயன்படுத்தலாம். அது ஒரு டூல் போல ஆயிடுது. இப்போ அந்த அறிவால என்ன பயன்னு யோசிக்கணும். அறிவு வந்து அ நம்ம நடைமுறை வாழ்க்கைக்கு பயன்படுறதாவும் இருக்கலாம், பயன்படாததாவும் இருக்கலாம். அது எந்த வகையான அறிவுங்கிறத பொறுத்தது. இப்போ இந்த அறிவு உண்மையிலேயே வந்து கவனிச்சீங்க அப்படின்னா, ஒரு உலகத்த வந்து நம்மளுக்கு ஃபெமிலியரைஸ் பண்ணுது. அந்த உலகம் வந்து நம்மளுக்கு புரியாம இருக்கு. அப்போ அந்த அறிவை கொண்டு நாம உலகத்த புரிந்து கொள்ள முயற்சிக்கிறோம். இப்ப குழந்தைங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா, குறிப்பா ரெண்டு வயசு ஆகும்போது எத பார்த்தாலும் கேள்வி கேட்டிருக்கும். இது என்ன? அது என்ன? ஏன்? எதுக்குன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க உண்மையிலேயே புரிஞ்சுக்கிறாங்களா இல்லையாங்கிறது வேற விஷயம். நீங்க எவ்வளோ தடவ சொன்னாலும் திருப்பி அதையே கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு பொறுத்தவரைக்கும் அது என்ன மீன் பண்ணுதுன்னா, அவங்க அத ஃபெமிலியரைஸ் பண்ணிக்க விரும்புறாங்க, அவ்வளவுதான். அதாவது அவங்க பரிச்சயப்படுத்திக் கொள்ள விரும்புகிறார்கள். இப்போ ஒரு சேர் இருக்குன்னா, அந்த சேர வந்து ஒரு குழந்தைக்கு தெரியல ஃபர்ஸ்ட்டு அப்படிங்கும்போது என்னன்னு கேட்குது.
நம்ம சேர்ன்னு சொல்றோம். அது ஒரு சத்தமா அதுக்கு காதுல விழுகுது. அப்போ அந்த சத்தம் விழும்போது அதுக்கு அது ஏதோ ஒண்ணு கனெக்ஷன் பண்ணுது, அதுக்கு கனெக்ட் பண்ணிக்குது அந்த பொருளைக்கும் அந்த சத்தத்துக்கும். உடனே சேர்னா அது இங்கிலீஷ் ஆங்கில எழுத்துல சிஹெச்ஏஐஆர் அப்படின்லாம் அது புரிந்து கொள்ளாது. அந்த ஒலி தான் அதுக்கு முக்கியம். ஸோ உலகம் ஃபுல்லாக என்ன பண்ணுதுன்னா, அந்த குழந்தை வந்து ஃபெமிலியரைஸ் பண்ணிக்குது, பரிச்சயப்படுத்தி கொள்ளுது தனக்கு. இது ரொம்ப முக்கியமானது ஒன்று. ஏன்னா அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு ஒரு குழந்தை வந்து தன்னை சுற்றி உள்ள பொருட்களை மனிதர்களை பரிச்சயப்படுத்தி கொள்ளுதோ அந்த அளவு அது கம்ஃபர்ட்டாக தெளிவாக இருக்கும். ஏன்னா பரிச்சயப்படுத்தாத ஒன்று, பரிச்சயப்படுத்தி கொள்ள முடியாத ஒன்று வந்து குழப்பத்தையும் பயத்தையும் உருவாக்கும். இப்போ பல குழந்தைகள் வந்து ஏதாவது சத்தம் கேட்டுச்சுன்னா அது என்னன்னு கவனிக்க விரும்புவாங்க. ஏன்னா ஒரு பொருளை கூட நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்குது, அதை பாயிண்ட் பண்ணி தான் கேட்கும். ஆனால் சத்தங்கிறது எங்கிருந்து எழுதுன்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த சப்தமெல்லாம் வந்து வந்து குழந்தைக்கு பயங்கர பயத்தை உருவாக்கும். இப்போ என்னோடய மகளை வந்து ப்ரீ ஸ்கூலில் விட்டுருக்கோம். அவங்க ஒரு வீட்டில் டே கேரில் க பார்த்துக்கிறாங்க. நாலஞ்சு குழந்தைங்க இருப்பாங்க. ஒரு டைம் நான் அவளை பிக் பண்ண போன போது நான் காலிங் பெல் அடித்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, காலிங் பெல் அடிக்காதீங்கன்னு. ஏன்னா அந்த குழந்தைகளுக்கு வந்து அந்த சத்தம் எங்கேருந்து வருதுன்னு தெரியறதில்ல, அவங்க பயந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது அதுதான் சொல்ல வரோம். அதாவது நம்ம உலகை வந்து ஐம்புலன்களால் அறிந்து கொள்கிறோம். ஆனால் குழந்தைக்கு வந்து அந்த ஐம்புலன்கள் குறித்த புரிதல் கிடையாது. ஆனால் ஐம்புலன்களும் அதுக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். கண்ணுக்கு முன்னாடி இருக்கிறத பார்க்கும், உடலால் உணர்ந்து கொண்டு இருக்கும், காதால் கேட்டுக்கிட்டு இருக்கும், மூக்கால் ம மணந்து கொண்டு இருக்கும். ஸோ எல்லாமே அந்த புலன்கள் செயல்பட்டு கொண்டு தான் இருக்கும். ஆனால் எந்த புலன்கள் எதிலிருந்து எப்படி செயல்படுது, அதை எப்படி புரிந்து கொள்வதுங்கிற புரிதல் குழந்தைகளுக்கு இருக்காது. ஸோ இது மீண்டும் சொன்ன மாதிரி இதை ஃபெமிலியரைஸ் பண்ண விடுறது, அதை வந்து அந்த உலகை அறிமுகப்படுத்துவது வந்து முக்கியமாக அம்மாவின் பொறுப்பு. ஏன்னா குழந்தைக்கு வந்து அணுக்கமான ஒரு உயிர் வந்து அம்மா தான். குழந்தைங்க எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்க எதாவது கவனிக்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஒன்று டக்குன்னு தலையை திருப்பணும் அப்படின்னா நம்ம எந்த பக்கம் தலையை திருப்பணுமோ அந்த பக்கம் அவங்களும் கவனிப்பாங்க. ஏன்னா நாம் எதுக்கு கவனத்தை செலுத்துகிறோன்னு பார்த்து அவங்களும் அதை கவனிக்க முயற்சிப்பாங்க. அவங்க எக்ஸ்ப்ரெஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம முகத்தை தான் இருக்கும். ஒரு மனிதர், புது மனிதர் ஒருத்தர் வர்றார் அப்படின்னா அந்த குழந்தைக்கு தெரியாது அந்த அவரை எப்படி அணுகுவது, எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்ட்டு. உடனே தன்னை சுற்றி இருக்கிற முக்கிய அவர் நாம் தான் நம்புகிற ஒரு பெரியவரை கவனிக்கும். அந்த பெரியவர் அவரை எப்படி அணுகிறாங்க, ஒரு சிரிக்கிறாங்களா இல்லை ஏதாவது பேசுகிறாங்களா, என்ன ஏதுன்னு கவனித்து அதன்படி தான் அந்த குழந்தை புரிந்து கொள்ளும். ஸோ இது ஏன் நான் சொல்ல வரேன்னா, இது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம பலரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவு புரிதல் நம்மளுக்கு இருக்காது, நம்ம அம்மா அப்பாவுக்கு இருக்காது, இப்படியே வளர்ந்துட்டோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, வளர்ந்த பிறகும் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பாதிப்பு நம்மளுக்குள்ள இருக்கும். இப்போ வானத்த பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் இருக்கு. இப்ப நட்சத்திரங்கள நம்ம அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். எல்லாம் பார்த்தோன்னா, ஒண்ணுமே புரியாது. நட்சத்திரமா இருக்கும். அவ்வளோதான். அப்போ ஒரு திடீர்னு ஒரு நட்சத்திர கூட்டத்த பார்க்கும்போது, அது ஒரு ஷேப்ல இருக்குன்னு வைங்க. வில் ம வில்லு மாரி இருக்கு. அப்படின்னா, உடனே நம்மளுக்கு ஒரு ஒரு அந்த குழப்பமான அந்த நட்சத்திரத்துக்கு நடுவுல ஒரு புரிதல் கிடைக்குது. அது ரொம்பவும் முக்கியம். இப்போ என்ன பண்றோம் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எதையுமே சுயமாக அறிந்து கொள்வதே கிடையாது. இப்போ வானத்த பார்த்து, அதுக்குள்ள இருக்கிற நட்சத்திர பேட்டர்ன கவனிச்சு, அந்த பேட்டர்ன நம்மளே அவதானிக்கலாம். தினமும் அந்த நட்சத்திர பேட்டர்ன் ஒரு குறிப்பிட்ட திசையில இருக்குன்னு வைங்க. தினமும் அத பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா, அந்த குழப்பத்துக்குள்ளேயும் ஒரு தெளிவு கிடைக்கும். அத பார்த்தாலே நமக்கு தெரியும். அந்த நட்சத்திர பேட்டர்ன் நம்மால என்ன ஷேப்ல இருக்கு, அதாவது என்ன வடிவத்தில இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியாது. ஆனா, அது தினமும் அத நம்ம ஒரு இடத்துல பார்த்துட்டு இருக்கிறதுனால, மனதுக்கு அணுக்கமாயிடும். ஸோ இப்படி பல விதங்கள நம்ம உலக புரிந்து கொள்றோம். சிலதுக்கு வந்து நம்மளுக்கு மாத்திரம் அது அணுக்கமானதாக இருக்கும். அது சிலதுக்கு வந்து எல்லோருக்கும் அணுக்கமானதாக இருக்கும். அந்த நட்சத்திர பேட்டர்ன நீங்க பார்த்து உங்க நண்பர்ட்ட சொல்றீங்க, "பார்த்தியா அத பார்த்தியா வில்லு மாரி இருக்கு" அப்படின்னா, அவரும் ஆமால்ல அப்படின்னு சொல்றாருன்னு வச்சுக்கோங்க. இப்ப ரெண்டு பேருக்கும் ஒரு பொது புரிதல் உருவாயிருச்சு. இதே மாரி ஒரு கூட்டமா சேர்ந்து சில பேர் ஒரு பொது புரிதலா உருவாக்கலாம். இப்படி தான் வந்து ஒரு தனி மனிதர் வந்து உலகை அறிந்து கொள்வார். அப்புறம் அவர் அறிந்ததை இன்னொருத்தர்ட்ட பகிர்ந்து கொள்வாரு. அதன் மூலமாக ஒரு பொது புரிதல் உருவாகும். இப்ப க் என்ன ஆகும்னு கவனிச்சீங்க அப்படின்னா, ஒரு ஒரு கட்டத்தில வந்து நேரடி அறிமுகமே இல்லாம, நம்ம நெறைய விஷயங்கள தெரிஞ்சு கொண்டிருப்போம். இப்ப அந்த வில்லு மாரி இருக்குங்கிறது எல்லாருமே ஏற்றுக்கொண்டுட்டாங்க அப்படிங்கும்போது, அ அ ஒருத்தருக்கு வந்து நம்ம அத பார்க்காதவங்ககிட்டயும் சொல்ல முடியும். நீ தினமும் ச ச அ சாயந்தரம் ஒன்பது மணிக்கு அ தெற்கு திசையில பார்த்தேன்னா, அங்க வில்லு மாரி நட்சத்திரம் கூட்டம் ஒண்ணு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப அத கேட்டுட்டு ஒருத்தர் போய் பார்க்கவும் மு முடியும். அவர் போய் பார்த்துட்டு ஆமா அப்படின்னு ஒ ஒத்துக்கொள்ளலாம். புரியுதுங்களா? அறிவுதல் எப்படி வந்து ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு கவனிச்சீங்களா? இப்ப இது வந்து ஒருவருடைய புரிதல் வந்து மற்றவர்களுக்கு அப்படியே பாஸ் ஆகி, அது கடைசியில வந்து உண்மையா பொய்யான்னு கூட சொல்ல முடியாது. இப்போ ஒருத்தர் சொல்றாரு, ம தெற்கு திசையில வந்து ஒரு வில் மாரி ஒரு நட்சத்திர கூட்டம் இருக்கும். சரியா ஒன்பது மணிக்கு அது தெரியும் அப்படின்னா, அவர் அனுபவத்தால சொன்னாரா? அவர் கவனிச்சு அவதானித்து சொன்னாரா? இல்ல வேற யாரும் சொன்னத வச்சு சொல்றாரா? ஸோ இதெல்லாம் இந்த இந்த வித்தியாசங்கள் வந்து மிகவும் முக்கியம். ஏன்னா, இப்போ நம்ம வாழ்க்கை வந்து நம்மளோடது. இப்போ வானத்தில நட்சத்திரங்கள வந்து எல்லோருமே பார்க்க முடியும். நமக்குள்ள இருக்கிற ஒண்ண நம்ம பார்க்க முடியுமா? எல்லோரும் பார்க்க முடியுமா? இப்ப அதே மாரி உள்ளுக்குள்ள உட்காந்து கவனிங்க. கவனிச்சீங்கன்னா, உங்களுக்கு இதயத்த சுத்தி ஒரு இறுக்கத்த உணரலாம்னு நான் சொல்றேன்னு வைங்க. அப்போ நீங்க என்ன பண்றீங்க? நீங்க உங்களுக்குள்ள நீங்க கவனிக்கணும். அந்த இதை உ அந்த இறுக்கத்த நீங்க உணரலாம், உணராம போகலாம். நீங்க உணராம போகாததுனால அந்த இறுக்கம் இல்லன்னு சொல்ல முடியுமா? இல்ல அந்த இறுக்கம் உண உணர்ந்து உங்களால கவனிக்க முடியாமலும் போகலாம் இல்லையா? ஸோ இதுதான் இந்த இத இந்த புரிதல் எல்லாம் ஜஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. எப்படி நம்ம உலக புரிந்து கொள்கிறோம். ஸோ புற உலகை புரிந்து கொள்வது எளிது. ஒப்பிட்டு கம்பேர் பண்ணி சுட்டி காமிச்சு, இல்லை அந்த திசையில் இல்லை இந்த திசையில் நான் அதை மீன் பண்ணல இதை இப்படின்லாம் சொல்லி விளக்க முடியும். உள்ளுக்குள்ளே இருக்கிறத நம்ம எப்படி வெளிக்க வெளிப்படுத்த முடியும்? அதுதான் சுவாரஸ்யமானது வாழ்க்கையில். அதுதான் ஆன்மீகம் உண்மையை சொல்லப்போனால். ஏன்னா அதை வேற யாரும் தெரிந்து கொள்ள முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. நாம மட்டும்தான் தெரிஞ்சு கொள்ள முடியும். அது இன்னொரு சொல்லி கூட கேட்கலாம் நம்ம. இப்போ நான் இருக்கு இதயத்தை சுற்றி இறுக்கம் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே நீங்களும் அதை கவனித்து ஆமான்னு ஏற்றுக்கொள்ளலாம். இல்லை நீங்களாவே அவதானித்து அந்த இறுக்கத்தை உணர்ந்திருக்கலாம். இப்போ நான் சொன்னேன் ஆமாம் கரெக்டு, நானும் அதே மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கேன். இப்போ நான் சொல்லி நீங்கள் கேட்டு அப்புறம் அதை கவனித்து அதை புரிஞ்சுக்கல. நீங்களும் ஏற்கனவே கவனிச்சிருக்கீங்க, ஏதோ உணர்ந்திருக்கீங்க. அதை நான் சொன்னோடனே உங்களுக்கும் கிளிக் ஆகுது. புரியுது இல்லையா? இது இதுதான் எப்படி அறிதல், வெவ்வேறு விதமான அறிதல் இருக்குது கவனிச்சிங்க இல்லையா? இப்போ நான் பேசுவது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு மனதுக்கு இதம் தருவதாக இருக்குது, ஏற்றுக்கொள்வதாக இருக்கும். ஏன்னா நான் அந்த மாதிரியான ஒரு உள்ளார்ந்த புரிதலின் மூலம் நான் உணர்ந்தவற்றை நான் பேசுகிறேன். அதை நம்ம எல்லோருமே கவனிச்சிருப்போம். நம்மளுக்குள்ள அதுக்கு சரியான ஒரு வார்த்தை வடிவமாக இருக்காது, அவ்வளவுதான். இல்லை சில நம்ம நம்ம கவனிக்காட்டியும் நீங்கள் கவனிச்சிங்கன்னா டக்குன்னு புரிஞ்சு கொள்ள முடியும். ஏன்னா நான் வந்து ஒரு ரொம்ப சிக்கலான விஷயங்களை நான் சொல்லலை. பட் அதே சமயம் சிலருக்கு வந்து இதெல்லாம் பெரிய ஆர்வமே இருக்காது. என்னத்தை பேசுகிறான் அப்படின்னு யோசிப்பாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு அறிவு பூர்வமாக சொன்னாலும் அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியும். இப்போ அந்த மா வில் மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா ஒருத்தர் ஏற்றுக்கொள்கிற மாதிரி ஒருத்தர் சொல்லி அதை புரிஞ்சிக்கிட்டு அப்புறம் அவங்க அப்ளை பண்ணுற ஆட்களும் இருக்காங்க. சிலருக்கு அதை உள்ளே கவனிக்கவே தெ தெரியாது. அவங்க மனம் அவங்கள உள்ளே பார்க்கக்கூட முடியாது, அவங்களால அவங்க உடலை கூட உணர முடியாத ஆட்கள்லாம் இருக்காங்க. இப்போ நான் ஏன் இவ்வளோ விலாவாரியாக சொல்கிறேன் இதெல்லாம் அப்படின்னா, இப்போ நான் வந்து இந்த காணொலிகள் மூலமாக சொல்ல முயல்வது, விளக்க முயல்வது எல்லாமே இது இது பல விதங்களில் அடங்கும். நான் தெரிஞ்சதை சொல்கிறேன், நான் வாசித்ததை சொல்கிறேன், நான் உணர்ந்ததை சொல்கிறேன், என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். இப்படி பல விதங்களில் இது எல்லாமே கலந்து கட்டி இருக்குது. இது சிலது வந்து உங்களுக்கு உடனே அணுக்கமாக இருக்கும், சிலது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கும், சிலது குழப்பத்தை தரும். அது எல்லாமே ஒரு வகையான புரிதல் தான். வாழ்க்கைங்கிறது அப்படிதான். வாழ்க்கைக்கு எதுவும் தெளிவான திட்டவட்டமான பதில்கள் யாருமே சொல்ல முடியாது. இப்போ இந்த பதினஞ்சு நிமிஷம் இந்த காணொலியை கேட்டுட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, கேட்டுட்டு இதை பற்றி பேசுங்க அப்படின்னா யாராலையும் பேச முடியாது. ஆனால் நான் பேச பேச உங்களுக்கு புரிந்த மாதிரி இருக்கும்.
இதெல்லாம் ஒரு அழகு, வாழ்க்கையோட சுவாரஸ்யமான விஷயங்க, வாழ்க்கையோட மிகவும் அழகான விஷயங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம வார்த்தைகளால் விளக்க முடியாத ஒன்றை உணரும் போது தான் உண்மையிலே வாழ்கிறோன்னு அர்த்தம். அப்படியே தொண்டையிலே இருக்குது, சொல்லவே முடியல அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? ஸோ ஏதோ ஒன்று நம்ம உள்ளே உணர்ந்திருக்கோம்னு அப்படி பொருள் அதுக்கு. அதே சமயம் வந்து அப்படியே சேகரமாக இருந்தது அப்படின்னாலும் அதனால ப பயன் கிடையாது. அதை நம்ம வார்த்தைப்படுத்தி வெளிப்படுத்தி ஆகணும். அதனால தான் வெளிப்படுத்தி கொள்ளலின் அவசியம்னு சொல்லி விளக்கியிருக்கேன். ஏன்னா அதை வெளிப்படுத்த வெளிப்படுத்த அந்த புரிதல் வந்து வெளிப்படும் போது இன்னும் ஒரு ஸ்பேஸ் கிரியேட் ஆகும், இன்னும் புதியவற்றை நம்ம கவனிக்க முடியும். இது ஒரு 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 வித்தியாசமான ஒரு வகையான புரிதல் இது. இதை வந்து இப்படி பேச்சில் தான் இதை விளக்க முடியும். இதை எழுதுனா அப்சர்டாக இருக்கும், உங்களுக்கே படித்த ஒன்றும் புரியாது இதை. ஏன்னா அந்த பேச்சில் இருக்க அந்த லைவ்லினஸ், அந்த உயிர்ப்புத்தன்மை, என்னுடைய குரலில் இருக்கும் அமைதி, அந்த தெளிவு, நிதானம், அந்த சொற்களை நான் உச்சரிக்கும் விதம், சொற்களுக்கு இடையில இடைவெளி, இது எல்லாமே வந்து அந்த புரிதலை தருது. இது ஒரு உணர்வு ரீதியான புரிதல். இது ஒரு மனதுக்கு வந்து இதம் தரும். ஏன்னா இதை வந்து நம்ம மனதை கொண்டு சிந்திக்கலை, நாம சிந்தனை இந்த இடத்துல அடங்குது. இந்த வார்த்தைகளை நீங்கள் நல்லா கவனிச்சுட்டே வந்தீங்கன்னா இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு தியானம் போன்றது தான் இது. இது வந்து அதாவது நம்மளுக்கு ஒரு பழக்கமான ஒரு பொருளை நம்ம தொட்டு தடவி அறிந்து கொள்வது போல. இப்போ நீங்கள் ஒரு வாட்ச் இருக்குது, இல்லை செல்ஃபோன் இருக்குது. செல்ஃபோன் நம்ம எல்லாருக்குமே தெரியும், அதை பார்த்துட்டே தான் இருக்கும் எப்போவுமே. இப்போ கரண்ட் போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, செல்ஃபோன் எங்கே இருக்குன்னு தெரில, பேட்ரி வேறு டவுன் டவுன் ஆயிருச்சு. அப்போ மே தட்டி தடவி மேஜையில் இருக்கிற செல்ஃபோன் எடுத்து பார்க்குறோம். அது நம்ம செல்ஃபோனாக இல்லைன்னு எப்படி தெரியும் நம்மளுக்கு? யோசிச்சு பாருங்கள், உங்கள் செல்ஃபோனை உங்களால் தொட்டு பார்க்காம அதை கண்டுபிடிக்க முடியுமா? உங்கள் செல்ஃபோன் தானான்னு அதை அவ்வளோ நுட்பமாக உங்களுக்கு தெரியுமா? அதை முயன்று பாருங்க. ஒரு பரிச்சயமான பொருள் ஒன்றை கண்ணாலேயே பார்த்து உணராமல் கையால் தடவி உணர முடியுமான்னு பாருங்க. அது ஒரு வித்தியாசமான புரிதலை தரும். ஏன்னா நம்ம கண்ணால் பார்க்கும்போது நம்ம முழுசாக கவனிக்க மாட்டோம். ஆனால் கையால் தொட்டு பார்க்கும்போது வெவ்வேறு விதமாக நம்ம கவனிப்போம். அந்த செல்ஃபோனை எடையை நல்லா உணர்வோம். அது வளவளப்பு எல்லா இடத்துலையும் அது வந்து ஒரே மாதிரி இருக்காது. ஒரு இடத்துல திக்காக இருக்கும், ஒரு இடத்துல இல்லை தின்னாக இருக்கலாம். அது அந்த வளைவுகள், அந்த நெளிவுகள், சொர சொரப்பு, கண்ணாடி உடஞ்சிருந்ததுன்னா அந்த கண்ணாடி உடஞ்சி அந்த விரிசல், இப்படி நிறைய நம்ம புரிந்து கொள்ளலாம். ஸோ நம்ம நான் என்ன சொல்லுவேன்னா, நம்ம ப பெரும்பாலும் பலரும் வந்து வெறும் அறிவை கொண்டு தான் எல்லாத்தையும் அறிந்து கொள்ள முயற்சிக்கிறோம்.
அதற்கு பொதுவாக நாம் இந்த மாதிரியான ஒரு அறிதலை நாம் கற்றுக்கொள்ளணும். இது முன்னே சொன்ன மாதிரி ஒரு வகையான தியானம் மாதிரி தான். ஏன்னா இங்கே மனம் விட்டு கொண்டு சிந்திக்கலை, நீங்கள் பொறுமையாக அவதானிக்கிறீங்க. ஒவ்வொரு ஒரு செல்ஃபோனை டச் பண்ணும்போது மனம் குறுக்கிடும் அந்த இடத்துல. ஆ இந்த இடம் என்ன இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு ஏதாவது பேசும். ஆனால் நீங்கள் அதை தொடர்ந்து செஞ்சுட்டே வந்தீங்கன்னா மனம் தானாக அமைதி அடையும். அதெல்லாம் நீங்கள் உணர முடியும். நீங்கள் முயற்சி செஞ்சு பார்த்தீங்கன்னா உணர முடியும். நான் முன்வைப்பது இந்த வகையான ஒரு அறிதலை. ஸோ என்னோடய சொற்களில் வந்து உங்களுக்கு அறிவு கிடைக்காது, ஆனால் ஒரு வகையான புரிதல் கிடைக்கும். அதை நீங்கள் உங்கள் உடலில் உணர முடியும். நீங்கள் முயற்சித்து செ முயற்சி செஞ்சு பாருங்கள். இது ஒரு விதமான தியான முறைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் வா வாய்ஸை கேட்குறதே உங்களுக்கு மனதுக்கு அமைதி தரும். அப்புறம் இந்த மாதிரியான நம்ம ஒரு மல்டி டைமென்ஷனல் அண்டர்ஸ்டாண்டிங், வெவ்வேறு பரிமாணங்களில் உலகை அறிந்து கொள்ள முயன்றோம் அப்படின்னா வாழ்க்கை வந்து ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்கும். மனம் அமைதி அடையும், ஒரு குழப்ப நிலை குறையும், நிறைய மாற்றங்கள் உருவாகும். உடனே அது பெரிய மாற்றங்களாக இருக்காது. என்ன கிட்ட கேட்டுட்டு இருக்க ஒரு பதினஞ்சு நிமிஷம் உங்களுக்கு ஒரு வேறு ஃபீல் ஒன்று கிடச்சிருக்கும். அதே மாதிரி தான் சொல்கிறேன். ஸோ இது இது வந்து நானே வந்து இன்னும் முயற்சித்துட்டு இருக்கேன் இதை. அதாவது என்னுடன் இருப்பவர்கள், என்னோட பழகுனவங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னோடய பேச்சை அவங்க கவனித்து இதெல்லாம் உரு உணர்ந்திருக்கலாம். பட் நான் இதை வந்து இப்போ தான் வந்து ஒரு கான்ஷியஸாக இதை வெளிப்படுத்துகிறேன், இந்த மாதிரி அறிந்து கொள்ளலாம்ங்கிறத. நம்ம எல்லோருமே அப்படி தான் வாழ்க்கையை புரிந்து கொள்கிறோம், மற்றவர்களை புரிந்து கொள்கிறோம். எல்லாமே நம்ம அறிவை வச்சு நம்ம புரிந்து கொள்வது கிடையாது. இது இது இதை கவனிங்க. ஏன்னா நம்ம கவனம் வந்து எங்கே போகுதோ அதை நோக்கி தான் எனர்ஜி திரும்பும். அதாவது அப்போ தான் ஒரு பிரக்ஞை உருவாகும். நான் ஒன்று சு ஒன்று சுட்டி காட்டுற முன்னாடி அது இருக்குது. இப்போ வானத்தை நீங்கள் எல்லாருமே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட இடத்த சுட்டி காமிச்சு அந்த நட்சத்திரங்களை பார்த்தா வில்லு மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் உங்களுக்கு மனசில் அது ஸ்ட்ரைக் ஆகும், ஆமாம் அப்படின்ட்டு. அந்த அந்த நட்சத்திரங்கள் அங்கேயே தான் இருக்குது, நீங்களும் அங்கே பார்த்துருப்பீங்க. ஆனால் உங்கள் மனசுக்கு அந்த வில்லு வாணியான வடிவம் தோன்றி இருக்காது. நான் சொன்ன உடனே உங்களுக்கும் தோணுது. அந்த வகையான புரிதலை தான் நான் முன்வைக்கிறேன். ஸோ நான் திருப்பியும் நம்ம எல பல காணொலிகளை சொல்லியிருக்கிற இதை ஸோ இதுக்கு கேட்டீங்க அப்படின்னா முழுசாக கேளுங்க. ஏன்னா இதை நான் அறிவுபூர்வமாக எதையும் பேசுகிறது கிடையாது, ஒரு உணர்வுபூர்வமாக நான் பேசுகிறேன். அதனால் அதில் ஒரு கண்டினியூட்டி இருக்குது, ஒரு ஜெனுவின்னஸ் இருக்குது, அது ரிப்பீட் ஆகாது. இப்போது இதே அ இதை குறித்து நான் இன்னொரு தடவ ஒரு காணொளி பண்ணேன் அப்படின்னா, இதே வார்த்தைகள நான் பயன்படுத்த மாட்டேன். அப்போ நான் பயன்படுத்துகிற வார்த்தைகள் வேறையா இருக்கும். அப்போ வெளிப்படும் உணர்வு வேறையா இருக்கும். ஒவ்வொரு டைமும் அது ஃப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், புதுசாக இருக்கும். அப்போ அந்த காணொளிகளை நீங்கள் வந்து முழுசாக கேட்கும்போது அந்த முழுமையாக உணர முடியும். அதே சமயம் இன்னொன்று வந்து ஒவ்வொரு காணொலிக்கும் இன்னொரு காணொலிக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. அதை எப்படிங்கிறத நீங்கள் கவனித்து புரிந்து கொள்ள முடியும். அதனால நெட்வொர்க் மாதிரி ஒன்றுலேருந்து இன்னொன்று, இன்னொன்றுலேருந்து இன்னொன்றுன்னு வெவ்வேறு காணொலிகளை கவனிங்க. அதுக்குள்ளே எப்படி நீங்கள் தொடர்ச்சி உருவாக்குதுன்னு பாருங்கள். என்ன தொடர்பு இருக்குது ரெண்டுக்கும். ஏன்னா ஒரு புத்திசாலித்தனங்கிறது எவ்வளோ விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோங்கிறது இல்லை, அவளை எப்படி நம்ம தொடர்பு படுத்தி புரிஞ்சுக்கிறோங்கிறது தான் முக்கியம். இப்போ ஒரு ஒரு சமையல் செய்கிறோன்னா என்ன பண்ணுறோம்? அதில் வெவ்வேறு விதமான இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குது, மசாலாக்கள் இருக்குது, அதெல்லாம் தனித்தனியாக இருக்குது. அதையெல்லாம் ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில், குறிப்பிட்ட நேரத்தில், குறிப்பிட்ட அளவில் நம்ம கலக்கும்போது ஒரு சுவை உருவாகுது. அப்போது அது அதுதான் சொல்கிறேன், அந்த உணவுக்கு ஒரு தன்மை புதிதாக உருவாகுது. அந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் தனியாக இருந்ததுன்னா அந்த தன்மை கிடையாது. இப்போ அதெல்லாம் சேரும்போது எல்லாம் சேர்ந்து ஒரு புது உணவுப் பொருளாக மாறுது. அந்த அதாவது ஒரு அது ஒரு மேஜிக் மாதிரி தோணலை உங்களுக்கு? அதை தான் நம்ம பண்ணுறோம். ஸோ அதை வந்து ஒவ்வொருத்தரும் நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். இப்போ இதை என்னோட காணொலிகளை தவிர நீங்கள் வேறு காணொலியும் இதோட தொடர்பு படுத்தலாம். வேறு புத்தகங்கள் நீங்கள் வாசித்த புத்தகங்களை தொடர்பு கொள்ளலாம், கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அந்த புரிதல் வந்து உங்களுக்கே உங்களுக்கானது. உங்களுக்கு மட்டுமே நீங்கள் உருவாக்கி கொண்ட உணவை போன்றது. ஏன்னா ஒரே ரெசிபியை படிச்சுட்டு நாலு பேர் அதையே செஞ்சாங்கன்னா நாலு பேரோட செய்கிறது டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா நான் அந்த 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 பேப்பரில் அந்த ரெசிபி சேமு, அதை நம்ம ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணும்போது ஒருத்தர் உப்பு அதிகமாக போட்டிருப்பார், ஒருத்தர் காரம் குறைவாக போட்டிருப்பாங்க, ஒருத்தங்க எண்ணெய் அதிகமாக ஊற்றிருப்பாங்க. ஸோ சின்ன சின்ன மைனர் வித்தியாசங்கள் இருக்குது. அதுதான் வாழ்க்கையை சுவாரஸ்யமாக்குது. அதனால தான் நம்ம இவ்வளோ மனிதர்கள் தேவைப்படுறோம் வாழ்க்கைக்கு. நம்ம ஒவ்வொருவரும் ஒரு தனிப்பட்ட கோணத்தை நம்ம முன்வைக்கிறோம். அந்த கோணம், அந்த பார்வை வந்து உங்களுக்கே உரியது, எனக்கே உரியது. நான் வாழ்க்கை எப்படி பார்க்குறேங்கிறது எனக்கு மட்டுமே உரியது. நீங்கள் எப்படி அதை உணர்றீங்கிறது உங்களுக்கு மட்டுமே உரியது. நம்ம எல்லோரும் வந்து அதை வெளிப்படுத்தும் போது, அதை பகிர்ந்து கொள்ளும் போது எல்லோரும் சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட புரிதலை உருவாக்குறோம். ஸோ அதுதான் வந்து தேவை. இது அதாவது இது நான் அறிவா இல்லை, இது நான் சொல்வது உணர்தலை, அந்த புரிதலை சொல்கிறேன்.
இது ஒரு இது நல்லா சுவாரஸ்யமாக இருக்கும். இதை கவனிச்சிங்கன்னா இதுதான் ஒரு விதமான மெய்ஞானம்னு சொல்ல முடியும். ஏன்னா ஞானம்ங்கிறது பெரும்பாலும் அறிவை சார்ந்தது. ஒரு விவேகம் இருக்கும் அதில். அறிவு இருந்தால் தான் விவேகம் வரும். ஆனால் மெய்ஞானம்ங்கிறது இந்த உள்ளார்ந்த புரிதல், உள்ளார்ந்த உணர்தல். அதற்கும் அறிவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அதே சமயம் அறிவை கொண்டு அதை வெளிப்படுத்த முடியும், அறிவை கொண்டு புரிந்து கொள்ளவும் முடியும். ஸோ இது இது எல்லோருக்குமே சாத்தியம். இந்த மெய்ஞான தன்மைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு இயல்பாக இருக்கும். வேறு சிலர் வந்து இப்படி கா இந்த மாதிரி இப்போ சொல்வதை கேட்பதன் மூலமாக, இது நான் சொல்வதை வந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்தி பார்ப்பதன் மூலமாக நீங்களும் அதோட சுவையை கொஞ்சம் உணர முடியும். அது அதுதான் அது வந்து வாழ்க்கை வந்து ஒரு பெரிய ஒரு ரகசியம், ஒரு மர்மம். அது எப்படி வெளிப்படுது, ஏன் வெளிப்படுது, அதை எப்படி நாம் புரிஞ்சுக்கிறோம், ஏன் புரிஞ்சுக்கிறோம், இதுக்கெல்லாம் வந்து சரியான தெளிவான திட்டவட்டமான பதில் கிடையாது. அதுதான் இப்போ இந்த யானையை வந்து குருடர்கள் தொட்டு தடவி பார்த்துக்கிற கல்ற கதை மாதிரி தான், புரிஞ்சுக்கிற கதை தான். அவங்க சொல்வது எல்லாமே உண்மை. ஒருத்தர் யானை வந்து தும்பிக்கையை தொட்டு ஒரு சொல்லுவான், ஒருத்தர் தூண் மாதிரி இருக்குன்னு காலை தொட்டுட்டு சொல்லுவான், காதை தொட்டுட்டு ஒருத்தர் முறம் மாதிரி இருக்குன்னு சொல்கிறது, இது எல்லாமே சரியான புரிதல் தான். ஆனால் அது எல்லாமே அதையெல்லாம் கொண்டு யா யானைங்கிற கற்பனை பண்ண முடியாது. அதே சமயம் அவங்க புரிதல்கள் வந்து தவறும் கிடையாது. அது எல்லாமே உண்மை அவரவர் அளவில். இப்போ அறிவியல் வரும்போது என்னன்னா சரி தவற முன்வைக்குது. இல்லை நீங்கள் சொல்வது தவறு, நீங்கள் சொல்வதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்தா யானையோட உருவம் கிடைக்கல, ஸோ நீங்கள் புரிஞ்சு கொண்டது தவறுங்கிற மாதிரி அறிதல் வந்து சரி தவறுகளின் அடிப்படையால் ஆனது. அதனால தான் வந்து அறிவியல் ஒரு ஒரு அன்ஈசினஸை கொடுக்குது, ஒரு டிஸ்கம்ஃபர்ட்னஸை கொடுக்குது. ஸோ இது இது இப்போ கவனிங்க. இந்த இந்த இதை நீங்களே முயற்சி செஞ்சு பார்க்கலாம். என்னோடய குரலை வச்சு, என்னோட நான் சொல்வதை வச்சு கூட கிடையாது. நீங்கள் சமையல் செய்யும்போது, எல்லாம் இல்லை தூங்கும்போது படுக்கையை நீங்கள் உணரும் விதம், இப்படி ஒவ்வொன்றிலையும் நீங்கள் இதை அமல்படுத்தி பார்க்க முடியும். நான் வேறொரு காணொலியில் சொல்லியிருந்த மாதிரி, அதாவது தியானம்ங்கிறது வந்து நம்ம இருத்தலை உணர்வது. நம்ம எல்லோருமே உயிரோடு இருக்கோம். அது எவ்வளோ ஒரு ஒரு பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்க. சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ அந்த இருப்பை முழுவதுமாக உணர்வோமா இல்லையா? அதுதான் முழுமையாக வாழ்வது, வேற எதுவுமே கிடையாது. நம்ம எவரெஸ்ட்டுக்கு போகிறதோ, ஒரு வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வதோ, பெரிய புத்தகம் ஒன்று படித்து முடிப்பதோ அதெல்லாமே கிடையாது. அதான் நம்மளிருந்து வெளியில் இருக்கும் செயல்கள் அவை. இது நமக்கு மட்டுமே உரியது, நாம் மட்டுமே புரிந்து கொள்ளக்கூடியது, நமக்கே நமக்கானது.
ஸோ முயற்சி செஞ்சு பாருங்க. இதெல்லாம் இந்த மாரி சின்ன சின்ன விஷயங்கள நம்ம வாழ்க்கையில மாத்துனாலே வந்து வாழ்க்கை சுவாரஸ்யமாகும். அப்ப வந்து துக்கமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு பனி மாரி விலகி போகும். ஒரு புரிதல் என்பது ஒரு ஒளியை போன்றது. காலையில பனி இருக்கும். சூரியன் உழுந் எழுந்த உடனே கொஞ்சம் கொஞ்சமா அது மறைந்து போகும். அதே மாரி தான். நம்ம ஒரு தெளிவின்மை வந்து ஒரு பனி போல நம்மள மூடி இருக்கு. அந்த அந்த பனியில நம்ம என்ன இருக்குன்னு தெளிவா பார்க்க முடியாது. அதுதான் நமக்குள்ள இருக்கிற தெளிவின்மை. அது எப்படி போகும் அப்படின்னா, இந்த மாரியான வெவ்வேறு வகையான புரிதல்கள நம்ம செயல்படுத்தும்போது, தானா அது வெளியேறும். முயற்சி செஞ்சு பாருங்க. ஏன்னா, நம்ம நம் வாழ்க்கை வந்து நமக்கே நமக்கானது. நாம் மட்டுமே உணரக்கூடியது. அதை எவ்வளோ ஆழமா புரிஞ்சு கொள்றோமோ, அவ்வளவு நிதானமா, நிறைவாக நம் வாழ்க்கை இருக்கும். நம் வாழ்க்கை, நம் தேர்வு, நம் வாழ்க்கை, நம் பொறுப்பு.